அடுத்ததாக மிக முக்கியமான ஒரு கேள்வி ஒன்று ஒரு சகோதரர் கேட்கிறார். உலகில் முதல் மனிதனான ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இலங்கையில் பாவ ஆதமலை அடம்ஸ் பீக், செரந்தீப் அடம்ஸ் பீக் பகுதியில் இறக்கப்பட்டதாக சிலர் கூறுகின்றனர். இது குறித்து ஹதீஸ்கள் ஏதும் உள்ளனவா? அவற்றில் தரம் என்ன என்று சகோதரர் பசீல் அவர்கள் மாத்தறையிலிருந்து கேட்கிறார். அதாவது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்திலிருந்து வெளியேற்றப்படுகிறார். அப்படி வெளியேற்றப்பட்ட நேரத்துல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இலங்கையில் அந்த பாவ ஆதமலை என்று சொல்லக்கூடிய அடம்ஸ் பீக் என்று சொல்லக்கூடிய சிவனொளி பாத மலை என்று சொல்லக்கூடிய அந்த மலையின் மீதுதான் இறக்கப்பட்டாரா? அடம்ஸ் பீக் என்று சொல்லப்படுகின்ற மலையில் பாதத்தின் அடிச்சுவடாக இருக்கக்கூடிய அந்த தடயம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்குரியதா? இப்ப ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் வந்து மக்கால இறங்கினாங்களா என்பதை வந்து எங்களுக்கு மார்க்க ரீதியாக விளங்கப்படுத்துங்க. சில பேர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஸ்ரீலங்கால தான் இறங்கினாங்கன்னு இலங்கை முஸ்லிம்களுடைய வரலாறை சொல்வதற்கு கருத்து தெரிவிக்கின்ற சிலர், உலமாக்களாக தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளக்கூடிய சிலர் இந்த மாதிரி சொல்றாங்க, இது சரியா என்று கேட்கிறாங்க. முதல்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஸ்ரீலங்கால வந்து இறங்கினாங்க, அடம்ஸ் பீக்ல உள்ள அந்த பாதம் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடையதுதான் என்பதற்கு அல் குர்ஆன்ல ஏதாவது ஆதாரம் இருக்குதான்னு கேட்டா எந்த ஆதாரமும் இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி இருக்கிறார்களான்னு பார்த்தா ஆதாரப்பூர்வமான எந்த செய்திகளிலும் அல்லது பலவீனமான செய்திகள்ல கூட ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இலங்கையில் செரந்திபில் அல்லது சிலோனில் சேலானில் இறங்கினார்கள் என்பதற்கு எந்த ஒரு வார்த்தை சொன்னதாக எந்த ஒரு நபிமொழிகளிலும் நாங்கள் பார்க்க முடியவில்லை. ஆனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்க இறங்கினாங்க என்பதை சிலர் சில கட்டுக்கதைகளை வைத்து, சில பொய்யான செய்திகளை வைத்து, இஸ்ராயேல்களுடைய கட்டுக்கதைகளை வைத்துக் கொண்டு சொல்லி வருகிறார்கள். அதை வச்சு சொன்னா அது மார்க்கத்தினுடைய ஆதாரமாக ஆகுமா? ஆதாரமாக ஆகாது. எப்படி ஒரு செய்தி வருதுன்னு சொன்னா, சில பழைய வரலாற்று நூற்கள்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இலங்கையில இறங்கினாங்க என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னதாக எல்லாம் சில செய்திகள் வருது. எப்படி வருதுன்னு பாருங்க. ஃபகால அலியுன் வப்னு அப்பாஸின், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும், வ கதாதத்து கதாதா அவர்களும், வ அபு ஆலியா அபு ஆலியா அவர்களும் சொன்னார்கள், இன்ன உஹ்பித பில் ஹிந்தி அலா ஜபலின் யுகாலு லஹு நூது மின் அர்லி சரந்தீப. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹிந்து பகுதியில், இந்தியா பகுதியில் செரந்தீப் என்ற ஊரில் ஒரு மலை, நூத் என்று சொல்லக்கூடிய ஒரு மலையின் மீது இறக்கப்பட்டார்கள். வ ஹவ்வாஹு பி ஜுத்தத, ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சவுதி அரேபியாவில் ஜித்தா என்ற பகுதியில் இறக்கப்பட்டார்கள். ஃபகால இப்னு அப்பாஸின், இப்னு அப்பாஸ் அவர்கள் சொல்கிறார்கள், ஃபஜாஅ ஃபீ தலபிஹா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தேடி வந்தார்கள். ஃபகான குல்லமா வலஅ கதமஹு பி மௌலஇன் சார கரியத்தன், அவர்கள் தேடி வந்த அந்த பயணத்திலே பாதடிகளை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வைக்கின்ற ஒவ்வொரு பாதடிகளிலும் ஒவ்வொரு ஊர் உருவானது. வமா பைன ஹுத்துவத்தைஹி மஃபாவிசு, அவங்களோட ரெண்டு பாதங்களை வைக்கின்ற அடிகளுக்கு இடையில் பாலைவனங்கள் இருந்தன. ஃபசார் ஹத்தா அத்தா ஜமஅன், அவர்கள் இருவரும் பயணித்து ஜமஅ என்று சொல்லக்கூடிய இடத்தை அடைந்தனர். ஃபஸ்தலஃபத் இலைஹி ஹவ்வாஹு, அங்கு ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நோக்கி வந்தார்கள். ஃபலிதாலிக சும்மியத்தில் முஸ்தலிஃபத, அதன் காரணமாகத்தான் அந்த இடத்தை முஸ்தலிஃபா என்று அறிவிக்கப்பட்டது. ஃபதஆரஃபா பி அரஃபாத்தின், ரெண்டு பேரும் அவர்கள் ஒருவரை ஒருவர் அரஃபாத் என்ற இடத்தில் அறிந்து கொண்டார்கள். ஃபலிதாலிக சும்மியத் அரஃபாத்தின், அதனால் தான் அந்த பகுதிக்கு அரஃபாத் என்று பேர் சொல்லப்பட்டது. வஜ்தமஅ பி ஜம்இன், அவர்கள் இருவரும் ஜம்இ என்று சொல்லக்கூடிய இடத்தில் ஒன்று சேர்ந்தார்கள். ஃபலிதாலிக சும்மியத் ஜம்அன், அதனால் தான் அந்த இடத்தை ஜம்ஆ என்று பெயரிட்டார்கள். பைபிள்ல சாத்தானை இப்லீஸை பாம்பாக சர்ப்பமாக சொல்வார்கள். இந்த இஸ்ராயீலியாத்திலையும் இந்த பாம்புடைய கதையை கொண்டு வரப்படுது. எப்படி வருது? வ உஹ்பிதத்தில் ஹய்யத்து பி அஸ்பஹான, அஸ்பஹான் என்ற இடத்தில் ஈரானில் ஒரு பகுதியில் தான் பாம்பு இறக்கப்பட்டது. வ இப்லீசு பி மைசான, இப்லீஸ் மைசான் என்ற இடத்தில் இறக்கப்பட்டான். வக்கீல உஹ்பித் ஆதமு பில் பரியத்தி வ இப்லீசு பில் உபுல்லதி. இன்னொரு கருத்து என்னன்னா, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாலைவனத்தில் இறக்கப்பட்டார், இப்லீஸ் அல் உபலாவில் இறக்கப்பட்டார் என்றும் கூறப்படுகிறது என்று சொல்லி ஒரு கதையை வச்சிருக்கிறாங்க. இதுக்கு ஏதாவது அறிவிப்பாளர் வரிசை இருக்குதான்னு கேட்டா அறிவிப்பாளர் வரிசை இல்லை. இந்த கதைக்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், கதாதா அவர்கள், அபு ஆலியா அவர்கள் சொன்னதாக வரக்கூடிய இந்த கதைக்கு கூட ஏதாவது ஒரு அறிவிப்பாளர் வரிசை இருக்குதாண்டா அறிவிப்பாளர் வரிசை இல்லை. இது இவங்க எப்படி சொல்லுவாங்க? இவர்கள் சொல்லியே இருந்தாலும் இவர்கள் எப்படி சொல்லலாம்? இது மறைவான ஒரு விஷயமா இல்லையா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எங்க இறக்கப்பட்டார் என்று சொல்லி பிற்காலத்தில் வந்தவர்களுக்கு யாருக்காவது சொல்லலுமா? அல்லாஹ் சொல்ல வேண்டும், அல்லது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்ல வேண்டும். பாலைவனத்துல இறங்கினார் என்று ஒரு கதையும், பாபா ஆதமலையில் இறங்கினார் என்று இன்னொரு கதையும், இந்த கண்ட ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சந்தித்த இடம், ஒன்று சேர்ந்த இடம், அறிந்து கொண்ட இடம் என்று பல விதமான இடங்களை பத்தி சொல்றாங்களே, இது யாரு சொல்லியிருக்க வேண்டும்? அல்லாஹ் தானே சொல்லியிருக்க வேண்டும். அல்லாஹ்க்கு தானே தெரியும் அவர்கள் எங்கே இறங்கினார்கள் என்று. அல்லது அல்லாஹ் அறிவித்து கொடுத்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தானே சொல்லியிருக்க வேண்டும். அப்படி அல்லாஹ்வும் ரசூலும் சொன்னதாக ஏதாவது ஆதாரம் வருகிறதா? இல்லவே இல்லை. இல்லை என்றால் என்ன அர்த்தம்? அப்படி சொல்லப்படவில்லை. குர்ஆன் ஹதீஸ்ல வஹீயின் மூலம் இது சொல்லப்பட்ட ஒரு செய்தி அல்ல. இது இஸ்ராயீலியாத்துல வரக்கூடிய இஸ்ராயல்களுடைய, பனு இஸ்ரவேலர்களுடைய, யூத கிறிஸ்தவர்களுடைய கட்டுக்கதைகளில் ஒன்றாகத்தான் இருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனா இந்த செய்தி இப்னுல் அசீர் அவர்களுடைய அல் காமிலு பி தாரீஹ் என்று சொல்லக்கூடிய நூல்ல முதலாவது பாகத்துல 35வது பக்கத்துல வருகிறது. ஆனா இந்த செய்தியை சொல்லிட்டு அபூ ஜாஃபர் அவர்கள், அதாவது இமாம் தபரி அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்ன, வஹாதா மாலா யூசலு இலா மாரிஃபத்தி சிஹத்திஹி பி இல்லா பி ஹபரின் யஜீஉ மஜீஹல் ஹுஜ்ஜதி. இந்த செய்தி இருக்குதே, இது உண்மைத்தன்மையை உறுதிப்படுத்தக்கூடிய எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. இது குறித்து உறுதியான ஆதார செய்தி உஜ்ஜா எதுவும் இல்லாததுனால இந்த செய்தி ஆதாரத்துக்குரிய ஒரு செய்தி அல்ல. வலா நஅலமு ஹபரன் ஃபீ தாலிக கைரமா வரத ஃபீ ஹுபூதி ஆதம பில் ஹிந்தி. இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்தியாவில் இறக்கப்பட்டதாக ஒரு செய்தி வருகிறதே, இதை தவிர எந்த ஒரு செய்தியும் நமக்கு ஒரு சான்றாக கிடைக்கவில்லை. ஃபஇன்ன தாலிக மிம்மா லா யுதுஃபஹு சிஹ்ஹத்துஹு உலமாஉல் இஸ்லாம். ஆனா இந்த இந்தியாவில் இறக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்ற செய்தியில கூட அறிஞர்கள் அதனை உறுதிப்படுத்தக்கூடிய விதத்தில் எந்த ஒரு ஆதாரபூர்வமான நிலையிலும் அந்த செய்தி வந்ததில்லை என்று இமாம் தபரி அவர்கள் சொல்லுகின்ற அந்த அடிக்குறிப்பையும் நாங்கள் பார்க்கிறோம். அப்ப என்ன விளங்குது? ஹிந்தி என்று சொன்னா அந்த காலத்துல இலங்கை இந்தியா எல்லாம் ஒன்றாக இருந்த அந்த அடிப்படையில் இந்தியாவில் செரந்திப் என்ற பகுதி என்ற கருத்தில் வருகிறதே, இந்த செய்திக்கு கூட ஆதாரம் எதுவும் இல்லை என்று இமாம் அபூ ஜௌஃபர் என்று அழைக்கப்படுகின்ற தபரி அவர்கள் சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இலங்கையில இறங்கினாரு என்பதற்கு ஆதாரபூர்வமான இந்த செய்தியும் இல்லை. அப்படி இருந்தா தான் அதை நாங்க மேற்கோள் காட்டணும். நாங்க இலங்கையில பூர்வீகத்தை பேசுறோம் என்ற பேர்ல பொய்ய பேசக்கூடாது. நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, அது நம்முடைய ஒரு உரிமையாக, மரபாக, நம்முடைய பழமை வாய்ந்த வரலாற்றில் சான்றாக நாம் முன்வைக்கலாம் என்றாங்க. ஆனா மார்க்கத்துல ஆதாரம் இல்லாத ஒன்றை எப்படி சான்றா முன்வைக்கிறது? மார்க்கத்துல ஆதாரம் கையில இருக்கணுமா இல்லையா? நாங்க முஸ்லிம்கள் தானே, நாங்க உண்மையை மட்டும்தானே பேசணும், பொய்ய பேசலாமா? நமக்கு சொந்தம் இல்லாத ஒன்று, நமக்கு உரிமை இல்லாத ஒன்று, நம்முடையதாக இல்லாத ஒன்று மார்க்கத்துல சாயல் பூசி எப்படி சொல்வது? எப்படி சொல்லலாம்? அடம் ஸ்பீக்காக சொல்லுகின்ற பாவ ஆத மலையில ஆரம்பத்திலிருந்து முஸ்லிம்களுடைய குடியிருப்புகள் இருந்துச்சு, அல்லது முஸ்லிம்கள் வாழ்ந்து வந்தாங்க, இந்த மாதிரி ஏதாவது சான்று இருந்தா சொல்லலாமே தவிர ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இறக்கப்பட்டதாக சொல்லும் போது அது மறைவான விஷயத்துல வந்து சேருது. எப்ப மறைவான விஷயம் என்று வருகிறதோ அதை அல்லாஹ் அறிவிக்காம நாங்க எப்படி சொல்லுவோம்? அல்லாஹ் சொல்லித்தராத ஒரு மறைவான விஷயத்தை நாங்களா கண்டுபிடிச்சு சொன்னதாக ஆகுமா இல்லையா? அப்படி சொல்வது மார்க்கத்துல மிகப்பெரிய ஒரு பாவமாக கருதப்படுமா இல்லையா? எனவே மறைவான ஞானத்தை நாங்க கண்டுபிடிச்சு சொல்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய பாவமாக வரக்கூடிய இந்த செய்தியை இனிமேல் முஸ்லிம்கள் சொல்லக்கூடாது.
முஸ்லிம்கள் பொய் சொல்லக்கூடாது, மறைவானது அல்லாஹ் அறிவித்ததை தவிர எங்களுக்கு ஞானம் இல்லை என்ற அடிப்படையிலும் நாங்களா இட்டுக்கட்டி சொல்லவும் கூடாது என்ற வகையில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இலங்கையில பாவ ஆதமலையில் அடம் ஸ்பீக்ல இறங்கினாங்க. செரந்திப்ல தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க இறங்கினாங்க. பிறகு ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை தேடிக்கொண்டு ஒரு லவ் ஸ்டோரி ஆட்டம் காட்டுறாங்க. ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை தேடிக்கொண்டு அவங்க ஜித்தா வரைக்கும் நடை போட, ஒவ்வொரு பாதத்திலும் ஒரு உரு உருவாக, இரண்டு பாதங்களுக்கு இடையிலே பாலைவனங்கள் இருக்க, இப்படி என்று ஒரு லவ் ஸ்டோரியை உருவாக்கி சொல்றாங்களே, இதுக்கு மார்க்கத்துல எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஆனா குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்கிறான்? 3வது அத்தியாயத்துல 96வது வசனத்துல, இன் அவ்வல பைத்தின் வுலிஅ லின்னாசி லல்லதி பிபக்கத முபாரக்கன் வ ஹுதல் லில் ஆலமீன். அகிலத்தாருக்கு நேர்வழி காட்டக்கூடியதாகவும், முபாரக்கன் லில் ஆலமீன், மக்களுக்கு அகிலத்தாருக்கு பரக்கத்தாகவும் அல்லாஹ் தஆலா புரிந்து கொண்ட மனிதர்களுக்காக அமைக்கப்பட்ட முதல் ஆலயம் பக்கா என்ற மக்காவில் உள்ள அந்த ஆலயம் தான் என்று அல்லாஹ் இந்த குர்ஆன் வசனத்துல சொல்றான். அப்ப மனித சமுதாயத்தை இறைவனை வழிபடுவதற்காக உலகத்தில் முதலாவதாக உருவாக்கப்பட்ட ஆலயம் காபத்துல்லாவாக இருக்கிறது. காபத்துல்லா தான் இந்த பூமியிலே முதலாவதாக உருவாக்கப்பட்ட வீடு. அந்த வீட்டுல தான் இறைவனை வழிபட்டார்கள். அந்த வீட்டை சுற்றி தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வாழ்ந்தார்கள் என்பதுதான் நாம் இந்த வசனத்திலிருந்து நாங்கள் விளங்குகிறோம். இதுக்கு மாற்றமாக ரெண்டு பேரும் நீ எங்கே என் அன்பேண்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இங்கிருந்து கேட்க, ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அங்கிருந்து கேட்க, ரெண்டு பேரும் வந்து சந்திக்க, சந்திச்ச இடத்துக்கு ஒரு பேர், சேர்ந்த இடத்துக்கு ஒரு பேர், அறிஞ்சு கொண்ட இடத்துக்கு ஒரு பேர் என்று இஸ்ராயலியத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு கட்டுக்கதையான ஒரு காதல் கதையை கற்பனையாக உருவாக்கி சொல்வதை நாங்கள் மார்க்க ஆதாரமாக சொல்லக்கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல வஹீ மூலமாக மனிதர்களை வழிபடுறதுக்காக முதலாவதாக காபத்துல்லா என்ற ஆலயம் தான் கட்டப்பட்டது என்று சொன்னா மக்கால தான் முதல் குடியிருப்பு ஆரம்பிக்கிறது. அப்ப அவங்க ரெண்டு பேரும் அங்கேதான் இறங்கி இருக்கிறார்கள் என்பதை அந்த வசனத்திலிருந்து நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம் என்பதுதான் அந்த சகோதரர் பசீல் அவர்களுடைய கேள்விக்கு நாம் பதிலாக பதிவு செய்து கொள்கிறோம்.